Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்க. தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 சென்ட்டு நஞ்சை நிலம். இது பெருங்கரணை ஊராட்சியில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு நஞ்சை நிலங்க. இது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 அடி வரும். ஒரு அருமையான சைட்டு, 200 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. அந்த மரம் சுட்டு வருது. அந்த வேப்ப மரத்துக்கு நமக்கு ஃப்ரண்டேஜ் வருது. இது வந்து ஒரு நஞ்சை நிலங்க, 200 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பயிர் தான் பயிரிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. நம்ம பெருங்கரணைலேருந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கம் மதுராந்தகம் போகிற பஸ் ரூட் சைட்டு இது. ஒரு அருமையான நஞ்சை நிலம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு தகுந்த இதில் போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. நம்ம தான் பார்க்கணும். இது தார் ரோடு ஃப்ரண்டேஜில் தான் இருக்குது. ஒரு சென்டின் விலை வந்து 40,000 ரூபாங்க. இது ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனரோட பேசலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு ஒன்றியத்தில் அமைஞ்சிருக்குது. பெருங்கரணை ஊராட்சியில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 சென்ட்டுங்க. இது 42 சென்ட்டுங்க. இது ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாய். இது உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு ஊராட்சி ஒன்றியத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 200 அடிங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. செங்கல்பட்டு மாவட்டம் நம்ம அச்சரப்பாக்கம் அந்த பெருங்கரணை ஆட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு, அருமையான சைட்டு. 42 சென்ட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலம். இது விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40,000 ரூபாங்க ஒரு சென்டின் விலை. அருமையான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு 50 அடி ரோடில் அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. Bus route site. இந்த சைட்டு வந்து இடம் வந்து எனக்கு இப்போ பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.